கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. இதில் சலூன் கடை வச்சிருக்கிறது யாருப்பா? சரி, அப்படி இருக்குமா? சரி. அதனால் கருப்பசாமி ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து இங்கே நாளைக்கு பொங்கல் வைக்கணும் மேடம். மகனே, யார் இப்போ உன் மனைவி வருவாளா? என் பேரை சொல்லி ஒரு பதினெட்டு வீடு மடிப்பச்சு எடுக்கணும். என் பேரை சொல்லி பதினெட்டு வீடு மடிப்பச்சு எடுக்கணும். எடுத்து எனக்கு கொண்டாந்து இங்கே பொங்கல் வை, எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்ததை நான் கருப்பசாமி நாளைக்கு உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். உனக்குள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் உனக்கு குழப்பம் இல்லாத வாழ்க்கை, பணப்பிரச்சனையும் இருக்காது, தொழிலையும் குழப்பம் இல்லாமல் இன்னொரு பிரச்சனையும் ஒன்று ஓடிட்டு இருக்குது, அதையும் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கை நாளையிலேருந்து உனக்கு அமைச்சா போதுமா? பதினெட்டு வீடு மடிப்பச்சு எடுக்கணும். சரியா? பதினெட்டு நாளுக்குள்ளே உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? கிட்டவா சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? பதினெட்டு நாள் உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வந்து பதினெட்டு வீடு என் பேரை சொல்லி மடிப்பச்சு எடுக்கணும். யார் யார் போய் எடுப்பேன்? நீயும் ரெண்டு பேரும் போய் எடுத்துடணும். மொதல் உன் வீடு உன்னோடது ஒன்று எடுத்துக்க, மிச்சம் பதினேழு வீடு, மொத்தம் பதினெட்டு எடுத்துகிட்டு வந்துடு. எடுத்துகிட்டு வந்து இங்கே பொங்கல் வச்சிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி பதினெட்டு நாளுக்குள்ளே படிப்படியாக உனக்கு எல்லாம் மாற்றி அமைச்சு உனக்கு குணப்படுத்தி கொடுக்க உண்டான ஏற்பாடு நான் கருப்பன் உருவாக்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு விஜயாபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சோறு ஓட்ட குழம்பு ஆறு ஊத்துறது. என்னடாமானு வீட்டை கட்டி கொடுத்துட்டேன். கடனுக்கு உண்டான வழி எங்கேயுமே திரும்பின பக்கமெல்லாம் எதுவுமே கிடைக்கல. அதே போல் கருப்பசாமி வாகனமும் ஓட்டம் இல்லை, இல்லை இல்லை. அதே போல் என்ன பண்ணுறதுன்னு இப்போ விட தெரியாமல் போயிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து வீட்டை கட்டி கொடுத்தவன் கடன் கட்டுறதுக்கும் ஒரு வழி அனுப்புவேன். இப்போ கடனால் ஒரு மூணு மாதம் மன உளைச்சல் ஆகணும் அப்படிங்கிறது விதி. அதனால் மன உளைச்சல் ஆயாச்சு. இருந்தாலும் அதிலேருந்து மீண்டும் நம்ம வழியில் வந்துடுவோமா அப்படின்னா தாராளமாக வெளியில் வந்துடுவோம்டாமானு. கடனை பற்றியெல்லாம் நீ பயப்படாத.
நான் வீடு கட்டுறதுக்கு நான் தான் ஐடியா கொடுத்தேன். வீட்டையும் கட்டி அவங்க சொந்த வீட்டுக்கு போனதுலேருந்து நிம்மதி இல்லை. அதானே எல்லாத்துக்கும் பெரிய பேர், சொந்த வீடு கட்டிட்டான் அப்படி தானே. கட்டாமல் இருந்தப்போ கூட இவ்வளோ கடன் இல்லை. இருந்தாலும் பேங்கு கட்டுறது நிற்காமல் போயிட்டுருக்கா இல்லையா?
போயிட்டுருக்கு.
அதே போல் நான் கருப்பசாமி இப்போ வெளியில் வாங்கின கடனையும் கருப்பசாமி வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள முழுசாக கட்டிப்படலாம்.
சரி.
நீ ஆடி வரைக்கும்லாம் நம்ம பொறுக்க முடியாதுப்பா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆடி அமாவாசைக்குள்ளே முடிச்சிடலாம். ஆக மொத்தம் நீ கேட்குற லோன் வந்து சீக்கிரமாக அமைஞ்சிடும்.
எத்தனை நாளில் அமையும்ப்பா?
இப்போ வந்து எட்டு நாளுக்குள்ளே கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
சரியா? அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா இந்த லோன் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி
அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு என்ன பண்ணுற அப்படின்னா எனக்கு வந்து இங்கே சக்கரை பொங்கல் வச்சிடணும்.
சரி
சரியா?
சரி
எப்போ லோன் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அமாவாசை பௌர்ணமி நான் சொல்ல வரைக்கும் எங்கே சுற்றினாலும் எனக்கு கொண்டாந்து பொங்கல் வச்சிரு.
சரி சரி சரி
சரியா? பெரியவனுக்கு புதுசாக ஒன்று தொலாவ வரைக்கும் நீ கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து அப்படின்னா அவன் தொலாவிடுவேன்.
சரி சரி
அதனால் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் கருப்பன் கூடவே இருந்து உனக்கு எந்த வித குழப்பமும் இல்லாமல் கடனை வாங்கி கொடுத்து அதையும் கட்டி கொடுத்தா போதுமா?
சரி.
எட்டு நாளுக்குள்ள உனக்கு லோன் வந்துடும்.
வாகனத்தையும் ஓட்டி கொடுக்கணும்ப்பா. சின்ன கண்ணுக்கு வேலை.
நான் தான் சொல்லிட்டேனே, கடனை கட்டித்தரனால நீ சம்பாதிக்காமல் எப்படிறமான கட்டுவ?
சரி
அதனால் வாகனத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாத.
சரி
லோன் ஒன்று எட்டு நாள் அமைஞ்சிடும். வாகனத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம். உனக்கு நான் கூடவே இருக்கிறவன். இதை வாகனத்தில் வச்சிரு, இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு, நான் கூடவே வரம்பு.
சரி. சின்ன கண்ணுக்கு வேலைப்பா, சின்ன பையனுக்கு வேலை.
சரி, முதல் லோன் வாங்கிடுவோம். அவனுக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன், படித்த படிப்புக்கு வாங்கி கொடுத்துருவேன். இப்போ லோன் வாங்குவோம், மற்ற ரெண்டாவது அதை பற்றி பேசுவோம். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை, உனக்கு உன் மகளை திருத்தணும், நீ போய் உட்காரு கூப்பிட்ற. எனக்கு வந்து உடல்நிலையில் சரியில்லைப்பா, அதனால் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தொழில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கான். விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாலும் உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லை. நான் ஒரு டைம் வந்து இப்போ கனி வாங்கிட்டு போனேன், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் முன்னமே கொஞ்சம் தொந்தரவு பண்ணுது. அதனால் கருப்பசாமி நீ உன்னோட எதிர்பார்த்த மாதிரி இன்னும் ஒரு மூணு டைம் வந்து வாங்கி என்னோடய கனியை குடிச்சிட்டு போ, அதுக்குள்ளே முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். அதே போல் வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ. சரியா? மூணு டைம் வாங்கி குடிச்சிட்டு போ, எந்த மருத்துவத்துக்கும் போக வேண்டாம், நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன்.
இருந்து பார்த்துட்டு போயிரு. இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. இதை வந்து நாளை காலையில் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உனக்குள்ள தொந்தரவு இன்னையிலேருந்து உன்னமும் குணமாயிரும். உப்பு ஓரளவுக்கு இருக்குல்ல, அதே போல் உன்னமும் குணமாயிரும். சரியா? அடுத்து இதை உடம்பு சுத்தம் பண்ணிவிட்டு அதே போல் வாழ்க்கைக்கு ஒன்று முடிவு பண்ணணும்.
சரி சரி.
பண்ணணுமா இல்லையா? ஆமாம் இல்லை?
ஆமாங்க.
அதனால் வாழ்க்கைக்கும் ஒரு முடிவு பண்ணிடுவோம். வர்ற பௌர்ணமி அன்னைக்கு உனக்கு நானே கூப்பிட்டு சொல்கிறேன். உப்பு உடம்புக்கு உண்டானது பார்த்தாச்சு.
உடம்பு சரி பண்ணிட்டா போதும்.
அதுக்கு அடுத்தது அது பாருங்க பார்ப்போம். கருப்பசாமி மறுபடியும் திருச்செங்கோடு போயிடுச்சு. லாரி ஓட்டணும். நீ என்ன ஓட்டிகிட்டு இருந்த?
அதுதான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
லாரி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதனால் எல்லாம் ஏமாந்து போயிட்டான்.
ஆமாம் சார்.
அப்படி தானே? செஞ்ச பக்கம் என் பணத்தை ஏமாற்றிட்டான்.
ஆமாம்.
அதனால் இப்போ வந்து நடுத்தெருவில் நிற்கிற நிலமையில் இப்போ வந்து உட்காந்துருக்கான். அதனால் கருப்பசாமி நடுத்தெருவில் தான் வந்துட்டான்.
வந்துருக்கு.
வந்துட்டோம்ல. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஏமாத்தின பக்கம் இருந்து பணம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதானே? அந்த கேள்வி வருமானு போய் பார்த்துட்டு வரேன். போய் காலில் விழுந்துட்டு வா. அதுவே இப்போ நாள் கடந்து போச்சு இடமான.
அதான் கடந்துருச்சு சாமி.
அதில் எந்த வித டச்சும் அவன் கூட இல்லை.
பக்கத்தில் தான் இருக்கிறானுங்க.
பக்கத்துலேருந்து என்ன பண்ணுறது? வருஷம் என்ன?
அவனை ஆளே பார்க்க முடியல.
வருஷம் என்ன?
நாலு வருஷம் ஆயிடுச்சு.
அதுதான் சொன்னேன். அவன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறது?
கருப்பு சாமி தான் வாங்கி கொடுக்கணும். அவன் உழைச்ச உழைப்பு தான் சாமி.
நீ உழைச்ச உழைப்புன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், ஆனால் அவனுக்கு தெரியலையே. அதனால் அவன் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக இருக்குது. இருந்தாலும் அவனை கொடுத்துடலாமா அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரி சரி, ஒரு வாய்ப்பு அதையும் பார்ப்போம். இப்போ ஆள் எங்கே இருக்கிறான்னு தெரியல தெரியல.
தெரியுது.
அடுத்த ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஆளை நான் உங்கள் கண்ணுக்கு தட்டுப்படுற மாதிரி ஏற்படுத்துகிறேன்.
அவன் சரி ஓகே.
அடுத்த ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு வந்து ஒரு வாய்ப்பு பகுதிக்கு பகுதியாவது உங்கள் கண்ணுக்கு கொடுக்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
சரி, கொடுத்தா கூட போதும்.
தொழிலும் ஓரளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? நோய் நொடி இல்லாத கருப்பன் வாழ வச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடும்.
சரிங்க.
சரியா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துருவேன். இதை கைப்படாமல் வச்சுக்க.
சரி
இதை எனக்கு நல்லபடியாக வேலை வாங்கி கொடுத்துடணும்.
சரி
அதை பண்ணி கொண்டுட்டு போய் உள்ளே சாப்பிட்ரு.
சரி.
நான் கூடவே வரம்போ.
பணம் நல்லா பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு இருபத்தேழு லட்சத்துக்கு விற்றுக்குங்க அந்த இடம்.
சரி,
ஒரு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறேன். என் பையனுக்கும் எனக்கும் தான் கொடுக்கலைங்க.
அப்படியா?
ஆளுக்கு நாலு லட்சம் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு.
சரி, உனக்குள்ளதை வாங்கி கொடுத்தா போதும்ல?
என் பையனுக்கும்
அதுக்கு உண்டானதை வாங்கி கொடுத்தா போதும்ல?
போதும்.
சரி, நீ இருந்து கேட்டுப்போ.
சரி.
அதனால சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கரூர் போயிடுச்சுப்பா. பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு பதில் தெரியணும் கருப்பசாமி.
ஏமாந்த வளர்ப்பு பொழைச்சிட்டு வந்து உட்காந்துருக்க இடமான நீ வாங்கி கடன் வாங்கி தின்றிருந்தாலும் கூட சந்தோஷப்பட்டிருக்கலாம். நீ கொண்டு அடுத்தவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறியே, அதனால் வந்து சேருமா?
ஆமாம் சாமி.
அதனால் கடனெல்லாம் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. நெருக்கடி இருக்கா இல்லையா?
ஆமாம் சாமி, நெருக்கடி இருக்கு.
அதே போல் நான் கருப்பசாமி அந்த நெருக்கடியாக இருக்கிறத அவங்ககிட்ட இருந்து பணத்தை உனக்கு நான் வாங்கி தரணும், அப்படி தானே?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சாமி உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் போய் பார்த்தேன்.
சரி சாமி.
பார்த்ததில் உனக்கு உள்ளது வாங்கி கொடுத்துடலாம்.
சரி
இன்னும் ஒரு எட்டு நாள் கழித்து அதுக்கப்புறம் போய் கேளு.
சரி சாமி.
சரியா? இப்போ எட்டு நாளைக்கு கேட்க வேணாம், எட்டு நாளைக்கு அப்புறம் போய் கேளு.
சரி சரி சாமி.
கேட்டுட்டு எனக்கு வர்ற எப்படிப்பா? சரி சரி வர சனிக்கிழமை அன்னைக்கு போய் கேளு.
சரி சாமி.
கேட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பார், எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா.
சரி சாமி. சரி சாமி.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்றதுக்குள்ளே உனக்கு நல்ல முடிவு, உனக்கு சீக்கிரமாக உனக்கு அந்த பத்து லட்சத்தை வாங்கியும் கொடுத்து கடன் வந்து உனக்கு மீட்டு கொடுத்து, இப்போ மேசன் வேலைக்கு போகிறான் தானே, நிரந்தரமாக உனக்கு வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு கஷ்டம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
சரி சாமி. சரி சாமி. ம் ஆமாம் சாமி. சரி. போதும் சாமி.
நான் கருப்பசாமி அவன் அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற மாசி தீர்ந்து பங்குனி மாதம் வர்றதுக்குள்ளே பணத்துக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
சரி சரி சாமி.
சரியா? சனிக்கிழமை கேட்டுட்டு என்ன ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பாரு, அதுக்கு ஒரு நல்ல முடிவு உனக்கு நான் சொல்கிறேன் போ. சரி கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வச்சு என்னோடய பிள்ளைக்கு என்ன பதில்? குறி ஒன்று. என் பிள்ளைக்கு என்ன பதில்னு தெரியல கருப்பசாமி, உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நீ போய் உட்காரு கூப்பிட்றேன், நீ போய் உட்கார்றமா நான் கூப்பிட்றேன். என் குடும்பத்தில் பிரச்சனை, என் பிள்ளைக்கு என்ன பதில் சொல்கிறது, என் பிள்ளையை காப்பாற்றணும். குறி ஒன்று. எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்காம குறி சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து சுறுசுறுப்பாக வருவேன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? சொல்லலை அப்படின்னா கருப்பசாமி சொல்லாமல் போயிட்டியே அப்படின்றது. கூப்பிட்டா நம்ம மெதுவாக வர்றது. என்னடா பண்ணுறது? எல்லாரும் ஆளுக்கு ஒரு பதில் சொன்னால் நான் ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டுமா? நீயே சொல்லு. சரி போய் காலில் விழுந்துட்டு வா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்ததில் என்னோடய மகளுக்கு ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை, அப்படியே இல்லையா? அதனால் பிரச்சனை வந்து தப்பு ரெண்டு பக்கம் இருக்குதா, ஒரு சைடு இருக்கானா ரெண்டு பக்கம் தாண்டா இருக்குது மகனே. அதனால் முழுசாக உனக்கு திருத்தி கொடுத்து நம்ம சொன்னபடி கேட்க வச்சு பேசுன இடத்துலையே பேசி வச்ச மாதிரி கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ எப்படி சொல்கிறியா?
ஆ சொல்லு.
அப்படி தானே கேட்டு வந்திருக்க. அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் பேச்சு பேசி வச்ச இடத்துலையே எனக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்கணும். அதே மாதிரி பேசின இடத்துலையே உனக்கு நான் முடித்து வைக்கிற அளவுக்கு உன் பிள்ளையை சொன்னபடி கேட்குற மாதிரி உனக்கு உருவாக்கி தரேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. சரியா? இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு நான் மாற்றி கொடுத்துறேன்.
நான் ஒரு ப- ஒரு புளி பண்ண நான் கற்றுக்க நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு தொழில் ஒன்று பண்ணலான்னு நினைக்கிறேன்.
எப்படி எப்படி மொதல் உன் பொண்ணுக்கு அதுக்கு தான் இருந்து கேட்டு போக சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
அதெல்லாம் உனக்கு நான் சொல்கிறேன். முதல்ல வாக்குறுதி கொடுத்த இடத்துல பேரை காப்பாற்றணும்.
சரி.
தொழிலை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், சரியா?
சரி. ஆ.
நீ எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே உனக்கு அமைச்சு கொடுப்பேன்.
சரி.
நீ கேட்டதெல்லாம் பண்ணி தருவேன். மொதல் விஷயம் இந்த விஷயந்தான். அதனால் முதல்ல மகளுக்கு பார்ப்போம். இதை பகுதியை சாப்பிட்ற வச்சிடணும், பகுதியை தேய்ச்சி குளிக்க வைக்கணும். சொன்னால் கேட்பாளாம், சொன்ன மாதிரி பண்ணிடு. இருந்து பார்த்துட்டு போ. அதுக்கு உண்டான தீர்வு இன்றைக்கி பண்ணிடுவோம் போ. கருப்பசாமி.